பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் பி குரு நிறுவனரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு ஸ்ரீ ஐயர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம், வந்தனம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும் ஜி. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். சொல்லுங்க கார்த்திக். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் நல்லபடியா தீபாவளி எல்லாரும் இங்க தமிழகத்தையும் கொண்டாடிப்போம், நீங்களும் கொண்டாடிக்கணும்னு நம்புறோம். ஒரு முக்கியமான செய்திகள் இங்க உள்ள புவிசார் அரசியல் நடந்திருக்கிறது என்னன்னா, ட்ரம்ப் மீண்டும் வந்து ரஷ்யா மேல பொருளாதார தடை விதிச்சிருக்காரு, சாங்ஷன் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வார்த்தை கூடுதலா இந்த சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யாட்டேருந்து இந்த வருடம் இறுதியிலேருந்து இந்தியா என்ன வாங்க மாட்டாங்க, ஆயில் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரே அதை அறிவிக்கிறாரு. இந்த பொருளாதார தடை நம்ம ரஷ்யாவுக்கு போடுறதுனால இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பா? இந்த சாங்ஷனை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமா பாதிப்பு உண்டு கார்த்திக். ஏன்னா இது வந்து ரஷ்யாவின் இரு பெரு ஆயில் நிறுவனங்கள், ராஸ்நெஃப்ட், லூக் ஆயில் அப்படிங்கிற இரண்டு பெரு நிறுவனங்கள் இப்ப வரல இவங்க மேல சாங்ஷன்ஸ் போடல. மார்ச்ல, இந்த வருஷம் மார்ச்ல இன்னும் ரெண்டு இருக்கு. அதாவது 1, 2, 3, 4 டாப் 4 இப்ப எல்லாருக்கு மேலேயும் சாங்ஷன்ஸ் போட்டுட்டாங்க. சாங்ஷனுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இவங்களை சுத்தி இருக்கிற கம்பெனி, உதாரணத்துக்கு இந்த ரெண்டு கம்பெனியை சுத்தி 31 கம்பெனி இருக்கு. இந்த 31 கம்பெனி என்ன பண்ணும்? ரிஃபைனிங் பண்ணலாம், டேங்கர் ஓட்டலாம், இன்சூரன்ஸ் கொடுக்கலாம், டேங்கர்னுடைய இன்சூரன்ஸ் அண்டர் ரைட் பண்ணலாம். அப்புறம் பேப்பர் டாக்குமெண்டேஷன், இப்போ ஏதாவது இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு போகணும்னா அதுக்காக வேண்டிய பேப்பர் ஒர்க்கு, அதுக்கு என்னென்ன இது பண்ணணும் எல்லாம் பண்ணலாம். இது மாதிரி லாஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இல்ல எல்லா கம்பெனி மேலேயும் வந்து சாங்ஷன் போட்டிருக்காங்க. இது எதற்காக போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப அண்மையில பாருங்க, I think ஜூலைலயோ ஆகஸ்ட்லயோ அலாஸ்கால மீட் பண்ணாங்க ட்ரம்ப்பும் பூத்தினும். அப்போ வந்து என்ன வந்தது பேச்சு அப்படின்னா, பூத்தின் என்ன சொன்னாரு, சீஸ் ஃபயர்லாம் வேண்டாம், நேரா பீஸ் பேசுவோம், அதாவது கம்ப்ளீட்டா நிறுத்துறது எப்படிங்கிறத பத்தி பேசுவோம்னு. அந்த ஒரு கணத்துல வந்து ட்ரம்ப் ஒத்துக்கிட்டார், சரி பீஸ் பேசலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சுது இது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, யூரோப்ல இருந்து நிறைய லீடர்ஸ் வந்து இவர்கிட்ட சொன்னாங்க, இல்லை இதெல்லாம் முடியாது, அவங்களுக்கு இது இடம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு. இப்போ கடைசியா என்ன நடந்தது அப்படின்னா, போன வாரம் வந்து பூடபெஸ்ட், அதாவது ஹங்கேரி நாட்டின் தலைநகரில் புதினும் ட்ரம்ப்பும் மீட் பண்றதா ஒரு அறிக்கை வந்தது. அது நேத்திக்கு வந்து நான் போக போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதுக்கும் இதுக்கும் நடுவில் நடந்த 3 நாட்கள்ல என்ன மாறித்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காரு. யூஸ்வலி என்னன்னா, ரெண்டு பெருந்தலைகள் மீட் பண்ணா அதுக்கு முன்னால அவங்க கீழே இருக்கிற ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட் பண்ணுவாங்க, அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்றதுக்கு, எதை பத்தி பேச போறோம், என்னென்ன ஸ்பெசிபிக்கா குறிப்பிட்டு என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு. அந்த பேச்சுவார்த்தையே வந்து அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க ரஷ்யா. இதுல ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாப்புல.
ஸோ இதுல என்ன ஆயிடுத்து அப்படின்னா, ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கி, அதாவது யுக்ரைனுடைய பிரசிடென்ட் கிட்ட ஒரு மாதிரி, சரி நீ இதெல்லாம் ஒத்துக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வரும், நீ மாட்டேன்னு சொல்ல முடியாது, நீ ஒத்துண்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பேசியிருக்காரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இரண்டு மாநிலங்களுங்க, டான் பாஸ்ன்னு சொல்லுவாங்க மொத்தமா, லுஹான்ஸ்க் அண்ட் டானட்ஸ்க், இது ரெண்டுத்தையும் சேர்த்து டான் பாஸ் ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டான் பாஸ் ரீஜன் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே காலங்காலமா இந்த இரண்டு இடத்துல வந்து எல்லோரும் ரஷ்யன் பேசும், ரஷ்ய மொழியை பேசுவார்கள். இவங்களை வந்து ரஷ்யாவோட சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு அக்கார்ட் சைன் பண்ணப்பட்டது, மின்ஸ்க் 1, மின்ஸ்க் 2. இந்த ரெண்டுத்துக்குமே வந்து புதின் சைன் பண்ணாரு. ஆனா யுக்ரைன் சார்பாக யார் சைன் பண்ணாங்களோ அவங்க வந்து அதை நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றவில்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு மாநிலங்களும் ஆட்டோ சுயாட்சி மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வர மாதிரியும், அவங்களுக்கு விருப்பம் இருந்தா அவங்க ரஷ்யாவோட சேரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தமும் இதுல அக்ரி ஆச்சு. ரெண்டு பக்கமும் சைன் பண்ணாங்க. ஆனா அந்த சைன் பண்ண அடுத்த நாள் நேட்டோல இருந்து நிறைய பேர் சொல்றாங்க, எங்களுக்கு we have no intention of agreeing to it, அதாவது இதை நாங்கள் அமல்படுத்துவதில் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு. அப்ப அதுக்கு என்ன ஆச்சுன்னா, ரஷ்யா என்ன பண்ணாங்க, அவங்க வந்து இந்த ரீஜன்ல இருந்து ஒருத்தரை வந்து பிரசிடென்ட் ஆக்கினாங்க. அவரை வந்து அமெரிக்கா என்ன பண்ணிது, மைதான் ரெவல்யூஷன் சொல்லி அவரை கீழே இறக்கினாங்க. இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஜெலன்ஸ்கி வந்தாரு. ஆனா ஜெலன்ஸ்கி வர்றப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து இந்த மின்ஸ்க் ரெண்டு இதை வந்து நான் முழுக்க அமல்படுத்துவேன் அப்படிங்கிற ப்ராமிஸோட வந்தார். ஆனா வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, ஒண்ணுமே பண்ணல. Not only that, அங்க இருக்கிற தீவிரவாதிகள்னு சொல்லி நிறைய பேரை வந்து போட்டு தள்ளிட்டாங்க யுக்ரைன்ல இருந்து. அதாவது யுக்ரைன் மக்கள், யுக்ரைனுடைய ஓன் சொந்த மக்களை வந்து இது பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தான் பிரச்சனை. அதுக்காக தான் வந்து ரஷ்யா வந்து படையெடுத்தது. இன்றைய நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இரண்டு மாநிலங்கள்ல 99% கூட 70% மேல ரஷ்யா கிட்ட கண்ட்ரோல் இல்லை, 70% தான் கண்ட்ரோல் இருக்கு. மிச்சம் 30% வந்து யுக்ரைன் கண்ட்ரோல் பண்றது. ரெண்டு பேராலையும் முன்னாலையும் போக முடியல, பின்னாலையும் போக முடியல. இப்போ வந்து வின்டர் வரப்போறது. வின்டர்னா என்ன ஆகும்னா குளிர் பிரதேசம், நிறைய வந்து இது பண்ண முடியாது, மூவ்மெண்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப என்ன இது அப்படின்னா, ரஷ்யா இந்த ரெண்டு மாநிலங்கள் மட்டும் இல்ல, வேற ரெண்டு மாநிலங்களிலும் கணிசமான இடத்துக்கு ஆக்கிரமிச்சிருக்கு நிலத்தை. இப்ப ட்ரம்ப் என்ன பண்ண பாக்குறாருன்னா, இந்த ஆக்கிரமிச்ச இந்த ரெண்டு மாநிலங்கள் நீங்க வச்சுக்கோங்க, மத்ததெல்லாம் திருப்பி கொடுத்துருங்க யுக்ரைனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தத்துக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார்.
இது வந்து ஐரோப்பா நாட்டுக்கு, அதாவது கூட்டா இயூக்கு வந்து இது உடன்பாடு இல்லை. ஏன் அப்படிங்கிறது அது வேற விஷயம், நம்ம வந்து தனியா இதை பத்தி பேசலாம். ஐரோப்பாவில் ஏன் தினம் வந்து நாங்க சண்டைக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுடைய நிர்பந்தங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தனியா பேசலாம் இன்னொரு நாள். ஏன்னா அது ரொம்ப பெரிய டாபிக், அது மக்கள் கொஞ்சம் யோசிக்கணும் என்ன நடக்கிறது. ஏன்னா நிறைய பேர் நம்ம இஷ்டமித்த பந்துக்கள்லாம் வந்து வெவ்வேறு இடத்துல இருக்கோம். நம்ம ஸ்வீடன்ல இருக்கலாம், ஜெர்மனில இருக்கலாம், ஸ்பெயின்ல இருக்கலாம், இங்கிலாந்துல இருக்கலாம், எங்கெங்கெல்லாமும் நம்ம பரவி இருக்கோம். எல்லாருக்கும் அடி வரப்போறது, எப்படி வரப்போகுது, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத பத்தி பேசலாம். இதை தனியா இன்னொரு நாள் பேசலாம் கார்த்திக். இதுதான் கிரக்ஸ் ஆஃப் the battle. இப்போ அவங்க எப்போ அந்த ஃபாரின் மினிஸ்டர் சொன்னாரோ நாங்க வந்து பேச போறது இல்லை, இது முன்னால சொன்னதுதான், இதுல எங்களுடைய இதுல ஒன்றும் மாற்றமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே என்னாச்சு, அந்த foreign minister to foreign minister meeting cancel ஆயிடுச்சு. அது ரத்தான உடனே ட்ரம்ப் என்ன சொன்னாரு, I don't see any point in meeting Putin, இதுல வந்து பெரிய இப்போ ஒன்றும் நடக்க போறது இல்லை அப்படின்ட்டு அவரும் வந்து கேன்சல் பண்ணிட்டாரு. அதுதான் இன்றைய நிலைமை. இப்ப இதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, சரி இதோட விட்டுற முடியுமா, ரஷ்யாவை எப்படி வீக்கெண்ட் பண்றது அப்படிங்கறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சாங்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாங்ஷன்ஸ்னால இந்தியாவுக்கு பெரும் பாதிப்பு வரத்துக்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன்ல இந்த இரண்டு கம்பெனி மட்டும் இல்ல, அது சுத்தி 31 கம்பெனி இருக்குன்னு. இந்த 31 கம்பெனில சப்போசிங் இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்குறது ரஷ்யா கிட்ட இருந்து, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனி சாங்ஷன் ஆச்சுன்னா அதனால என்ன ஆகும், இந்த சாங்ஷனுடைய எக்ஸ்டென்ஷனும் இந்தியா மேலேயும் விழும். ஸோ இது ஒரு ஒரு மாதிரி இந்த ஷிஃபான் சாரியை வந்து சேலையை வந்து ஒரு ரோஜா செடி மேல போட்ட மாதிரி. ஷிஃபான் சேலைங்கிறது எவ்வளவு மெலிசா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நமது பெண்மணிகள், சகோதர சகோதரிகள் எல்லாரும் புரியும். ஷிஃபான் சாரியை வந்து ஒரு ரோஜா முள் தோட்டத்து மேல செடி மேல போட்டீங்கன்னா அது எப்படி அதை சிந்தாம ஓட்ட விழாம எப்படி அதை மீட்க முடியுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போய்கொண்டிருக்கு இப்போதைக்கு. இதை எப்படி வந்து இந்தியா வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னா, ஒரு சாத்தியக்கூறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா வந்து அமெரிக்காவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து போட போறாங்க. இதுல வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு வரலாம். அதாவது நீங்க எங்க கிட்டேருந்து, நீங்க வந்து எங்களை ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெயை குறைந்து வாக்க சொன்னீங்கன்னா அந்த குறைவு உங்ககிட்டேருந்து நாங்க வாங்குறோம். ஆனா நீங்க வந்து அவங்க என்ன டேர்ம்ஸ் கொடுக்குறாங்களோ அதே டேர்ம்ஸ்க்கு நீங்களும் கொடுக்கணும். டேர்ம்ஸ்னா என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ரஷ்யா கிட்டேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம்ல, அது வந்து ஓரளவுக்கு நம்ம இந்தியா ரூபால கொடுக்கறது, ஓரளவுக்கு அபுதாபியினுடைய திர்ஹாம்ல கொடுக்கறது, ஓரளவுக்கு சைனானுடைய யுவான்ல கொடுக்கறது. ஏன்னா ரஷ்யா என்ன சொல்றதுன்னா, ஏங்க நாங்க ரூபா வச்சுட்டு நாங்க என்னங்க பண்ண போறோம், நாங்க அதை வேஸ்ட் ஆகுது எங்களுக்கு, ரூபா வேண்டாம் அப்படின்னு. இது மாதிரி ஒரு பரதநாட்டியமே நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து விட்டுட்டு அமெரிக்கா கிட்ட இருந்து அதே கச்சா எண்ணெய் வாங்கணும்னா இந்தியா வந்து ஒரு ஒப்பந்தம் போடலாம், நாங்க உங்களுக்கு ரூபால தான் கொடுப்போம்.
வாங்கிக்கோங்க. ஆனா ரஷ்யா அமெரிக்கா ஒத்துக்குமா? ஒத்துக்காது. பெட்ரோ டாலர் ஆச்சே, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இங்க வந்து இதுலதான் இந்த குடும்பம் இப்படி நடந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்கானுடைய கார்னுங்கிறது மக்காசோளம், அதை வந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அது வந்து நீங்க இத்தனால்னு சொல்றோம்ல, நம்ம பெட்ரோல்ல கச்சா எண்ணெயில எத்தனால் பிளெண்ட் இருக்கு, அந்த பிளெண்டுக்கு யூஸ் பண்ணலாம். நான் என்ன நினைக்கிறேன் நடக்க போறதுன்னா, இந்த மாதிரி கார்ன் மட்டும் இந்தியா வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கி அதை வந்து பெட்ரோல்ல வந்து மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய பிளெண்டினுடைய இதை குறைச்சி விலையை குறைச்சி அது பண்ண போறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்க போறேன். ஸோ ஓரளவுக்கு வந்துடுது. அப்புறம் வந்து கட்டணமும் வந்து 15%, 15 1 5 தான் வரப்போறது, 50 இருக்காது, 15க்கு வரப்போறது அப்படிங்கிற மாதிரி இது கிட்டத்தட்ட வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்துடுத்துனா ஓரளவுக்கு இந்தியாவுக்கு கொஞ்சம்
அது டேரிஃப், நம்ம மேல டேரிஃப் போட்டது வந்து 50 15 மாறப்போகுது.
டேரிஃப் வந்து 15க்கு கொண்டு வர போறாங்க. ஆமா ஆமா, அது இது வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இந்தியா கொஞ்சம் நிம்மதி இருக்கும். ஒருவேளை இது இழுத்துக்கிட்டே போச்சுன்னா அப்போ ஒரு காலகட்டம் இருக்கும், ஒரு மாசம் 2 மாசம் ரஷ்யா கிட்டே இருந்தும் கச்சா எண்ணெய் கிடைக்காது, வேற எங்கேருந்தும் கச்சா எண்ணெய் கிடைக்காது. இந்தியாவில் இருக்கிற பெட்ரோல் ஸ்டேஷன்ஸ்க்குலாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு ஆனா சாத்தியக்கூறு இருக்கு, நடக்கும்னு சொல்ல மாட்டேன், பட் இருக்கு, அது மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்கு, அது பார்க்கணும்.
அடுத்தது இன்னொன்னு, ஏசியன் சமிட் நம்ம மலேசியால நடக்க இருக்குது இந்த வார இறுதியில. அதுல நிச்சயமா பிரதமர் அவர்கள் போவாரு அப்படிங்கிறது எல்லாம் எதிர்பார்த்தோம். ஏன்னா இதை பத்தி ட்ரம்ப் அவர்கள் முன்னாடியே சொல்லியிருந்தார், நவம்பர்ல நாங்க போய் நான் இந்தியா பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க போறேன், நிறைய விஷயங்கள் பேச போறோம், ட்ரேடு முதற்கொண்டு எல்லாமே. பட் திடீர்னு இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கு, மோடி அவர்கள் வந்து நேர்ல போகல, விர்ச்சுவல்ல தான் கலந்துக்க போறாங்க, பட் நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல இருந்து எல்லாரும் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. இந்த சந்திப்பு சந்திக்கலைன்னா இந்த வருடத்துல ட்ரம்ப் அவர்களும் மோடி அவர்களும் நேர்ல சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஒரு செய்திகள் சொல்லப்படுது. ஸோ இந்த விஷயத்த எப்படி பாக்குறீங்க? இதனால சாதகம் பாதகங்கள் என்ன?
ஷாங்காய்க்கு போனார் இல்லையா மோடி. ஷாங்காய் போனப்ப என்ன ஆச்சு, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எதிர்பாராத ஒரு சம்பாவிதம் நடந்தது. அதாவது பூத்தினோட அவருடைய கார்ல நிறைய நேரம் செலவு பண்ணாரு. அது வந்து நிறைய பேர் சொல்றாங்க அது 1.25 மணி நேரம் இல்ல, 3 மணி நேரம், 3 மணி நேரங்கள் அந்த கார்ல உட்காந்து பூத்தினோட பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு. இதற்கான காரணம் என்ன சொல்றது அப்படின்னா, மோடியை யாரோ விஷம் கொடுத்து கொலை செய்ய முயற்சி செய்ததாகவும் அதை தவிர்க்கவே இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் பேசப்படுகிறது. இது வெளில வரமாட்டேங்கிறது, அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சொல்றாங்க. ஸோ இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது இப்ப யாரை வந்து விஷம் கொடுத்துருப்பாங்க? சைனா வந்து ஹோஸ்ட் நாடு, அவங்களே கொடுப்பாங்களா இல்ல வேற ஏதாவது நாடு கொடுத்தாங்களா? எப்படி அதை செலுத்த பார்த்தாங்க, எப்படி அவர் உயிர் தப்பினார் அப்படிங்கிறதுலாம் ஒரு வெளில வராது. ஆனா இது நடந்திருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. அதை சுத்தி இருக்கிறவங்க சொல்றாங்க இது மாதிரி நடந்தது, ஒரு முயற்சி நடந்தது. ஸோ அந்த முயற்சி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ ஏன் ஆசியான் போகலை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதாவது இப்போ ஓரளவுக்கு மோடிக்கு வந்து புரிதல் ஆயிடுத்து, நம்ம மேல நம் உயிருக்கு ஆபத்து இருக்கு வெளிநாடுகளுக்கு சென்றா அப்படிங்கிறது. ஸோ அதனால அது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு பீகார்ல, அங்க வந்து அவருக்கு கேம்பெயினிங் பண்ணணும். அவருக்கும் வயசாயிட்டு இருக்கு, 75 வயசு ஆயிடுச்சு இப்போ அவருக்கு. ஸோ அதனால இதெல்லாமும் காரணங்கள். ஒருவேளை அங்க வேண்டாம், இங்கே நம்ம இது பண்ணலாம், முதல்ல வீட்டுல சரி பண்ணுவோம், அப்புறம் வெளியில பாத்துக்கலாம் அப்படின்னு. மேலும் பாருங்க, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் வந்து காமர்ஸ் மினிஸ்டர் தான் பாக்குறாரு. பியூஷ் கோயல் போய் சரி பண்ணின்னு சொல்லிட்டான்னா அதுக்கப்புறம் அதான் வேலை முடிஞ்சாச்சு. அவர்கிட்ட கொடுத்தாச்சு, இதெல்லாம் ஒத்துக்கலாம், இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, புரியுதுங்களா? இதுக்குள்ள நீங்க வந்து டீல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிதான் அப்படிதான் அது நடந்துட்டு இருக்கு. அது ஓரளவுக்கு அது சாத்தியக்கூறு அதிகமா இருக்கு. ஸோ இதுதான் நான் காரணமா பாக்குறேன். எதுக்கு வீண் வம்பு, ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் அங்க வந்து யார் கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க, சாப்பிட்றதா சாப்பிடக்கூடாதா, டின்னருக்கு போறதா, அஃபிஷியல் டின்னர்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இது மாதிரி சில விஷயங்களை வந்து தவிர்க்க விரும்புகிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் ரைட்டு ராங்னு சொல்ல மாட்டேன், இது என்னுடைய கருத்து. ஓகே.